அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. ஒரு ஆள் அங்கே மாட்டிக்கிட்டாங்க அந்த ஆற்றுல. அவங்கள ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு தான் உள்ளே போயிட்டுருக்கோம். மணிக்கு தான் ஃபோன் அடித்தா பிஸி பிஸின்னு வருது.
சாம்சங்கா?
ஒன் ப்ளஸ்ண்ணே.
அதானே பார்த்தேன்.
எடுத்து ஒரு மாதம் 10 நாள் கூட இருக்காது. அதான் வந்து இல்லை, நான் அந்த ஃப்ரெண்டில் போய் எடுத்து
போட்டு எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்காங்க.
இவ்வளோ தண்ணிலையும் எங்கே போயிட்டுருக்கேன்னா, உள்ளே ஒரு ஆள் மாட்டிக்கிட்டாப்புல, அவங்கள ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். பாருங்க. ஒரு ஆளை ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு எவ்வளோக்குள்ளே உள்ளே இறங்கிட்டு இருக்கோம். ஆள் இடுப்பு அளவுக்கு தண்ணி வந்துட்டு இருந்தும் அவரை ரெஸ்கியூ பண்ணுறதுக்காண்டி போயிட்டுருக்கோம்.
நம்மளதான் அவன் காப்பாற்ற காப்பாற்ற வந்த இடத்துல ரெண்டு பேரையும் அவன் காப்பாற்ற வந்த இடத்துல காப்பாத்திட்டடா.
நின்னுங்க, நின்னுங்க, போகாதயா. ஓகே.
இந்த இதுல என்னது கிணறு கிடக்கா?
இது கிணறு கிடையாது, தோட்டம் தான்.
கிணறு.
கிணறு இங்க கிடையாது. அங்க போய் சுத்தினாலுமே மறுபடியும் அங்க தான்
ரெஸ்கியூ பண்ண வந்த இடத்துல மழை வந்துட்டு. ஹலோ கைஸ், இந்த ஆற்றுல ஒரு ஆளை ரெஸ்கியூ பண்ண வந்திருக்கு நம்ம டீமு. உள்ளே மாட்டிக்கிட்டாங்க, அந்த லாஸ்ட் மாட்டிக்கிட்டாங்க, அங்கே மாட்டிக்கிட்டாங்க. ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு உள்ளே இறங்கியிருக்கோம்.
அப்படி வந்துடணும்.
அங்க முள்ளுக்குள்ள வந்து சொல்லிடுவோம்.
அப்படி வந்து
அப்படி வந்தாச்சுன்னா இங்க நம்ம பிடிச்சிடலாம்.
அப்போ அப்படி போங்க, அப்படி அங்கே போயிருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, ஒரு ஆள் அங்கே மாட்டிக்கிட்டாங்க அந்த ஆற்றுல. அவங்கள ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு தான் உள்ளே போயிட்டுருக்கோம்.
இப்படி இப்படியே மேலே ஏறு, ராமரே.
கொஞ்சம் ஏ, இப்படி இந்த வழியா வாங்க.
நேரா அந்த கருவையை பார்த்து நடக்கணும். கருவையை பார்த்து.
அது என்னது மூட்டை?
வேண்டாம், அந்த மூட்டை வேண்டாம். இந்த சைடில் வாங்க, இந்த சைடில் வந்து நேரா போய் இப்படி வந்துருங்க. இது மேடு, இது கொஞ்சம் மேடு. ஆமா ஆமா, இது கொஞ்சம் மேடு.
அண்ணா, அண்ணா.
வரவா?
பார்த்து பார்த்து சேஃப்டி.
அவர் ஜாக்கெட்டை இறக்கி விடுங்க.
அது என்ன பண்ணலாம்? இப்படி கிராஸா வா.
கயிறு கட்டிட்டாங்களா? கயிறு பிடிச்சிருங்க.
அண்ணா, சரி, அண்ணா, ரெண்டு பேர் பிடிங்க.
அந்த கயிறு விட்டுட்டு வந்துட்டீங்க.
இல்லை, இவங்க மறுபடியும் நீந்தி போகிறேன்னு சொன்னாங்க, நீந்தி போகிறேன்னு சொன்னாங்க.
மறுபடியும் நீந்தி போயிருவீங்களா?
இந்த மூணு பேர், மூணு பேர், நாலு பேர்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு. சுத்திட்டு வரல.
அது என்ன மூட்டை? என்ன மூட்டை?
அவர் மூட்டையா? பொன்முடி.
கயிறை விடுங்கய்யா.
வாங்க, அப்படியே வாங்க, வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
அப்படியே பிடிச்சி வா. வா,
வாங்க, வாங்க.
வா, ஒளியாது, வா, இழுத்து
வாங்க, அப்படியே வாங்க. அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
அப்படியே
வெரி குட், தாத்தா தூக்கியாச்சு.
வாங்க, அப்படியே.
தாத்தா,
ரைட், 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 ரைட்.
இந்த சைடு முள்ளு கிடையாது.
நம்ம வந்த வழி தானே.
இந்த முள்ளு கிடையாது.
இதுல ஃபுல்லா முள்ளா இருக்கு.
என்ன நடந்தது?
என்ன, மழை கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு.
சரி, நீங்க இங்க தனியா தான் தங்கி இருந்தீங்களோ?
தனியா தான் தங்கி இருந்தேன்.
சரி, என்ன எல்லாம் இருக்கு அங்க?
இங்க ஆட்டு குட்டி எல்லாம் தண்ணி வந்து ராத்திரி ராத்திரி.
ஐயோ, இந்த தோப்புல நீங்க தனியா தான் இருந்தீங்களோ?
ஆமா.
சரி, சரி. அப்புறம் என்னாச்சு? தண்ணி வெள்ளம் வந்த உடனே என்ன?
வெள்ளம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய கூட ஆரம்பிச்சு.
சரி, சரி. எப்போ சாப்பிட்டீங்க?
ராத்திரி 8 மணிக்கும்.
அதுக்கப்புறம் ஒண்ணும் சாப்பிடவே இல்லை?
இல்லை, இல்லை.
பச்சை தண்ணி கூட குடிக்கல? இல்ல.
இல்லை.
சாப்பாடு பச்சை தண்ணி ஒண்ணும் இல்லை, ஏன்னா?
ஒன்றும் சாப்பிடல.
சரி, சரி. உங்க பையன் தான் எங்கள்கிட்ட சொல்லி, அப்பா உள்ள இருக்கிறாரு, கூப்பிட்டு வரணும்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருந்தோம். ஏன்னா, சரி, உடம்பு கெதியா இருக்குதுல்ல?
உடம்பெல்லாம் இல்லை.
சரி, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க.
சாப்பாடு கொடுத்துருவாரு.
சரி.
நீ உட்கார்ந்த இடத்துல தான் உடஞ்சிருக்கு, எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் சொன்னாங்க, உங்க இடத்துல தான் போயிட்டுருந்தாங்க.
சரி.
அதான் நான் கவனிக்கவே இல்லை. சரி, எப்படி எங்க அப்பா சேஃப்டி இருப்பாரு எனக்கு தெரியும். திடீர்னு அங்க போய் பாருங்க, போய் ஃபோன் அடிச்சு பார்த்தா எடுக்கல.
அப்பா மட்டும்தான் தனியா இருப்பாரோ?
மட்டும் தனியா இருப்பாரு எப்போதும்.
எப்போதும் ராத்திரி இங்க தான் அப்படியா?
எப்போதுமே அவர் தான். குட்டியோட கிடப்பாரு. அதனால நான் எதுவுமே பெருசுப்படுத்த மாட்டேன். ஆட்கள்லாம் வரும் போகும்.
சரி.
பெருசுப்படுத்த மாட்டேன். அதனால யோசனை இருந்து போனேன். காலையில போய் பார்க்கணும், காலையில பார்க்க தண்ணி இங்க வரல. தண்ணி அவர் வீட்டை பார்த்து போயிருக்கு.
ஓ, சரி.
செல்லப்பாண்டி அவர் வீட்டை பார்த்து போயிருக்கு.
சரி.
அந்த இடத்துல தான் உடப்பே இருக்கு. நான் கவனிக்கல. நான் அங்க ஓடி பார்த்தா ஒப்பே இல்லை.
சரி.
அதுக்கப்புறம் உங்களை மீட் பண்ணி.
யாரை பேசுனீங்க?
உங்க நயினாரான பேசினேன்.
சரி.
பேசிட்டு தான் உங்களை யாரோ உங்க கையை காட்டினாங்க.
சரி, எஸ்டிபில சொல்ல சொல்லி சொன்னாங்களா?
சொன்னாங்க.
சரி, சரி.
அதனால உங்கள்ட்ட சொல்லியிருக்கேன்.
என்ன செஞ்சோம் நாங்க?
நீங்க வந்து மீட்டு தந்திருக்கீங்க.
சரி, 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 ஓகே.
சந்தோஷம் தானே உங்களுக்கு?
சந்தோஷம்.
சரி, சரி. கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க.
எப்படி எடுக்கணும்னு நினைச்சேன்.
இந்த என்ன இதுதான் உடஞ்சிட்டுனா?
தண்ணி யாருக்கும் உடையாம இருந்திருக்கு.
ஆ.
உள்ள தண்ணி உடஞ்சிட்டு இந்த கரப்புறம் என்ன இறங்கிட்டு.
ஆமாம், அந்த வழி தான், அந்த இதுதான்.
தண்ணி உங்களுக்கு காலில் இருந்த மரம் நின்றுச்சு.
அப்படிங்களா?
ஆமா, ராத்திரி. இதில் யாருமே பைப் லைன் இந்த வடிகால் போட்டிருந்தாங்க.
ஆம்.
10 காட்டில் உள்ள தண்ணி வடிகால் போட்டிருந்தாங்க.
ம் ம்
அந்த தண்ணி உடஞ்சி கீழே இதாயிடுச்சு.
இதை நம்ம அப்படியே கலெக்டர் குரூப்பில் ஃபார்வர்ட் பண்ணி விடணும்ண்ணா. நமக்கு டியூட்டி எங்கே போனால் இல்லை, அங்கெல்லாம் போகல.
போகலாம். சரிவு இருக்கு பத்தியில. இப்போ அவங்க கால்வாய் தண்ணி திறந்து விட்டுருக்காங்க.
ஆமாம், அந்த இதில் வெள்ளாங்குழியிலேருந்து லைனை மாற்றி விட்டாங்கண்ணா.
இப்ப அந்த தண்ணி திறக்காம இருந்தால் இங்கே உடப்பாயிருக்கும். இல்லாட்ட உடப்பாயிருக்கும்.